மனித விந்தணுக்களில் மைக்ரோபிளாஸ்டிக் துகள்கள் இருப்பது சமீபத்திய ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு ஆண்மை குறைவு ஏற்படுவதில் பிளாஸ்டிக் மாசுபாட்டின் தாக்கம் குறித்து கவலைகளையும் அதிகரிக்கிறது. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அமெரிக்காவிலிருந்து வெளியாகும் Toxicological Sciences இதழில் வெளியிடப்பட்ட ஒரு புதிய ஆய்வில் மனித விரைகளிலும் விந்தணுக்களிலும் மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பது தெரியவந்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பு பிளாஸ்டிக் மாசுபாடு காரணமாக ஏற்படும் தாக்கங்களை குறித்து கவலைகளையும் அதிகரிக்கிறது. நியூ மெக்சிகோ பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் நாய்கள் மற்றும் மனிதர்களிடமிருந்து திசு மாதிரிகளை ஆய்வு செய்து அவை அனைத்திலும் மைக்ரோ பிளாஸ்டிக் இருப்பதை கண்டறிந்தனர். நுண் பிளாஸ்டிக் துகள்களால் ஆண்மை குறைவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது என இந்த ஒரு ஆய்வு உணர்த்துகிறது. அது மட்டுமல்லாமல் யுஎன்எம் செவிலியர் கல்லூரியின் பேராசிரியரான சியாங் ஜோன் ஜான் you தலைமையிலான ஆய்வுக்குழு இந்த ஒரு ஆய்வை மேற்கொண்டது. நாற்பத்தேழு நாய்கள் மற்றும் இருபத்தி மூன்று மனித விரைகளில் பன்னெண்டு வகையான மைக்ரோ பிளாஸ்டிக் இருப்பதை கண்டுபிடிக்கப்பட்டதாக இந்த ஒரு ஆய்வு கூறுகிறது. எங்கள் ஆய்வு அனைத்தும் சோதனைகளிலும் மனித விந்தணுக்களில் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருப்பதை வெளிப்படுத்தியது என்று யூ கூறுகிறார். சமீப காலமாக ஆண்களுக்கு ஏற்படுவதன் ஆண்மை குறைவு பிரச்சனை ஏன் என்பதை யோசித்தால் இது காரணமாகவே இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது எனவும் அவர் கூறியுள்ளார். பிளாஸ்டிக் பைகள் மற்றும் பாட்டில்களில் பயன்படுத்தப்படும் polyethylene தான் மிகவும் பரவலாக காணப்படும் பிளாஸ்டிக் வகை. அதற்கு அடுத்து அதிகமாக இருப்பது பிவிசி எனப்படும் Polyvinyl chloride. அப்படின்னும் ஆரம்பத்தில் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இனப்பெருக்க அமைப்பில் ஊடுருவ முடியுமா என்று நான் சந்தேகித்தேன். முதலில் நாய்களுக்கான ஆய்வு முடிவுகளை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். மனிதர்களிலும் அதே போன்ற முடிவுகளை கண்டபோது இன்னும் ஆச்சரியப்பட்டேன் என யூ தெரிவித்துள்ளார். இந்த ஆராய்ச்சி மைக்ரோ பிளாஸ்டிக் நமது சுற்றுச்சூழலில் பரவி மனித உடலின் மிகவும் உணர்திறன் வாய்ந்த பகுதிகளையும் சென்றடைகிறது என்பதை உறுதி செய்கிறது. ஆண்மை குறைவு ஏற்படுவதில் மைக்ரோ பிளாஸ்டிக்கின் தாக்கம் என்ன என்பதை தீர்மானிக்க கூடுதல் ஆய்வுகள் தேவை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.